கூடிய விரைவில் பாமகவை சேர்ந்த அன்புமணி ராமதாசின் ராஜ்யசபா பதவி காலம் முடிவடைய போகிறது. இது போன்ற ஒரு சூழலில்தான் அதிமுகவின் வாசற்படியை பாமக மீண்டும் தேடி செல்வதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆம், கடந்த 2011ஆம் ஆண்டு திமுகவுடன் கூட்டணி அமைத்த சமயம் பாமகவின் நிறுவனரான ராமதாஸ் அவர்களால் கையாளப்பட்ட அதே யுக்தியை மீண்டும் பாமகவை சேர்ந்த GK மணி கையாண்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமதாஸ் அதிமுகவுடன் கூட்டணி இணைய விரும்பினார். ஆனால் அன்புமணி ராமதாஸின் தொடர் வலியுறுத்தலாலும் நெருக்கடி கொடுத்ததன் விளைவாகவும் இறுதி கட்டமாக பாமக பாஜகவுடன் கூட்டணியில் அமைந்ததாக கூறப்பட்டது. இது போன்ற ஒரு சூழலில்தான் சமீபத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் ராமதாஸ் அவர்கள் கலந்துரையாடினார். அவ்வப்போது பாஜகவுடன் இணைந்தது தொடர்பான தன் அதிருப்தியை வெளிப்படுத்தும் வகையில் பேசியிருந்தார். மேலும் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமியை பாமகவின் GK மணி நேரில் சந்தித்து தன் மைத்துனரின் மகன் திருமண அழைப்பிதழை வழங்கியுள்ளார். அவ்வப்போது பாமக மற்றும் அதிமுக கூட்டணி குறித்து பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் ராஜ்யசபா சீட்டுக்காக அதிமுகவுடன் கூட்டணியில் இணைய பாமக திட்டமிட்டு காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் பாமகவும் இணைந்து களத்தில் இறங்கி தேர்தலை சந்தித்தது. இந்த தேர்தலில் 23 தொகுதிகளில் பாமக போட்டியிட்டிருந்தாலும் வெற்றி பெற்றது என்னவோ 5 தொகுதிகளில் தான். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி தேர்தலை சந்தித்தது. ஆனால் பாமகவோ தொடர்ந்து பாஜக கூட்டணியில் பயணம் செய்து வருகிறது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் பாமக இருந்தபோது, அதாவது 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போது அதிமுக பாமகவின் அன்புமணி ராமதாசிற்கு ராஜ்யசபா சீட்டை வழங்கியது. அந்த ராஜ்யசபா பதவி மிக கூடிய விரைவில் முடிவடைய உள்ளது. தொடர்ந்து பாமக பாஜகவின் கூட்டணியில் இருந்தாலும் ராஜ்யசபா பதவியை கொடுப்பதில் சிக்கலானது ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக பாமக பாஜக ஆகிய கூட்டணியில் அதிருப்தி இருப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் அன்புமணி ராமதாசிற்கு ராஜ்யசபா பதவியை வழங்குவது குறித்து ஆலோசனையானது செய்யப்படும் என பேசியுள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது ராமதாஸ் தன் பேரனின் திருமண அழைப்பிதழை கொடுக்க நேரில் சென்றார். அன்று மாலையே கருணாநிதியும் ராமதாசும் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுடைய கூட்டணியை உறுதி செய்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். அந்த சமயம் ராமதாஸ் திருமண அழைப்பிதழை கொண்டு சென்றேன், அத்துடன் சேர்த்து கூட்டணியும் பேசி முடித்து மகிழ்ச்சியோடு திரும்பினேன் என கூறினார். 2011ஆம் ஆண்டு நடந்ததை போல மீண்டும் பாமகவின் GK மணி நடந்து கொள்ள முயற்சிக்கிறார் என சொல்லப்படுகிறது. மக்கள் மத்தியிலும் அரசியல் களத்திலும் இது தொடர்பான அறிவிப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நகர்வு எந்த அளவிற்கு எடுபடும் என்று பார்க்கலாம் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.